Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு போட் ஹவுஸ் வந்திருக்கோம். போட்டில் வந்து நம்ம போகலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நான் இங்கே என்னென்ன இருக்குன்ட்டு அப்படியே சுற்றி காமிக்கிறேன். இங்கே எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது இந்த இடம். ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. நல்லா தண்ணிலாம் நல்லா கிளியராக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஆனால் ஹாலிடே இல்லைல்ல, அதனால் கொஞ்சம் கும்பல் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் மட்டும் கார் நிற்கிது, ஒரு பத்து கார் மட்டும் நிற்கிது. கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. நம்மளுக்கு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஜாலியாக போட்டிங் போயிட்டு வரலாம். சூப்பராக இங்கே பெஞ்செலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது எல்லோரும் உட்காந்துக்கிறதுக்கு. தண்ணியை பார்க்கும்போதே ஜாலியாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. இங்கே நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். இது வரைக்கும் நான் இதை பார்த்ததே கிடையாது. ஆ ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க பார்க்குறதுக்கே. இந்த போட்டிங்கில் போனால் சூப்பராக இருக்கும். போட்டு ஃப்ரீயாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம போட்டிங்கில் போகலாம். பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க, செமையாக இருக்குது. அங்கே ஒரு போட்டு போகுது பாருங்க.
ம்.
அழகா இருக்குல்ல.
நல்லா இருக்கு. ஏரி. இதுதான் முட்டுக்காடு ஏரி. பெரிய ஏரியா தான் இருக்கு.
ஆ பெரிய ஏரி. இது மீன் பிடிக்கிற போட்டு போல் நிறையா வலையோடு நிற்கிது. இதில் போனால் ஜாலியாக தான் இருக்கும். வரும்போது மீன் பிடிச்சிட்டு வந்துடலாம். போட்.
தண்ணிக்குள்ள போட்டுறாத சரி.
ஐயோ, அது வேறு நீங்கள் பயமுத்தாங்க.
போகிற இடம் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு சீன் போட்டுட்ருக்கேன் நான். கேமரா வச்சுட்டு இது எதுக்காவது யூஸ் ஆகும், இன்ஸ்டாகிராம்லலாம் ஒரு ரீல்ஸ் போடுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். செம்மையாக இருந்ததுங்க. நல்லா சீனரிலாம் நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். நிறைய பேர் போட்டில் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. நம்ம சீக்கிரம் போகலாம், நம்மளுக்கு இல்லைனாக்கா போட்டு கிடைக்காது. இதுதான் உள்ளே போட்டுட்டு போகிற ல ஜாக்கெட்டு, சேஃப்டி ஜாக்கெட்டு எல்லாருமே போட்டுக்கிறாங்க பாருங்கள். போட்டுட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. போட்லாம் பாருங்கள் என்னென்ன மாடல் இருக்குன்னு. அங்கிள் வந்து டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே இங்கே இருக்கிற போட்டெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சுங்க போட்லாம். அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு மெம்பருக்கு வந்து நூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபான்னு கணக்கு இருக்குது. போட்டோட மாடல் இருக்குது, மோட்ரு போட் இருக்குது, செயிலிங் போட் இருக்குது, இப்படி மாற்றி மாற்றி இருக்குது. நம்ம எது விருப்பப்படுறோமோ அதை எடுத்துக்கலாம். ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபான்னு நான் எடுத்தோம். அங்கிளுக்கும் எனக்கு முந்நூறுரூபா. அப்புறம் வந்து பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபா கொடுத்தோம். கார் பார்க்கிங்க்கு உள்ளே என்ட்ராகிறதுக்கும் கார் பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. நம்ம தனியாக போட் எடுக்கலாம், அது அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது ரெண்டு பேர் மட்டும் போனால். அதனால் நாங்கள் வெயிட் பண்ணோம், யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து எங்களுக்கு ரெண்டு பேர் தான் வந்தாங்க, ஒரு கப்புள்ஸ் வந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட என்ஜாய் பண்ணி நாங்கள் போனோம். அந்த மாதிரி நம்ம ஃபேமிலிலே அவ்வளோ பேர் இருந்துட்டால் நம்மளுக்கு பரவாயில்ல. ரெண்டு பேர் மட்டும் தனியாக போகும்போது நம்மளுக்கு லோன்லியாக ஃபீல் ஆகும். அதனால் இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து போனோம். அவங்களும் வந்துட்டாங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், இன்னும் ரெண்டு பேர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க, வரட்டும் அப்படின்ட்டு. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வந்துட்டாங்க. அவங்க ஃப்ரண்ட்டை ஃப்ரண்ட்டில் போயிட்டுருக்காங்க பாருங்கள், அவங்க தான். அங்கிள் வந்து அந்த சேஃப்டி ஜாக்கெட் போட்டுட்டு ரெடியாகி போயிட்டுருக்காங்க. நான் பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டு மெதுவாக போயிட்டுருக்கேன். போட்டில் ஏறியாச்சு. எப்படியோ தட்டு தடுமாறி ஏறிட்டேன் போட்டுக்குள்ளார. ஏறுறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. சின்ன பசங்கள்லாம் டக்குன்னு ஏறிடுவாங்க, என்னால் காலை உள்ளே வச்சு ஏறவே முடியல பாருங்கள். எப்படியோ அங்கிள் தூக்கி உள்ளே போட்டாங்க. உள்ளே போனோடனே ஜாலியாக உட்காந்துட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு போட்டிங் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீடியோ எடுத்துக்கிட்டே போட்டிங் போகிறது கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சுங்க எனக்கு. அப்புறம் உங்களுக்கு காமிக்கணும்ல இதெல்லாம் எப்படி இருக்குது, முட்டுக்காடு போனால் எவ்வளோ என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துட்டேன் நான். ஏன்னா இப்போ முட்டுக்காடு போகணுன்னு நினைப்பாங்க, அது எப்படி இருக்கும்ன்ற ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா. இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இந்த மாதிரி நல்லாயிருக்கும் போல் எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நான் எடுத்திருக்கேன்.
இல்ல, அவங்க தான் ஆடுறாங்க.
அதான்
ஆமா, அவங்க தான் ஆடுறாங்க. நீங்க என்ன பயப்படாம போறீங்க, உங்களை பயப்பட வைக்கிறேன் பாருங்கன்னு. இல்லைங்க, நல்லா கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்புறம் எப்படியா பயம் வர்றதுல என்ன இருக்கு?
ஆ.
அப்படியே நேராக போய்கிட்டு தாங்க இருந்தாங்க நல்லா. அப்படியே திடீர்னு அப்படியே போட்டு சாயிற மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே ஓட்டுறாரு. அதெல்லாம் ஒரு ட்ரிக்கு. அப்போ தானே நம்மளுக்கு வந்து ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் போட்டிங்கு. அதனால் அப்படி பண்ணுறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஓட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. நான் பயந்தே போயிட்டேன் பாருங்கள், கீழே தான் உழுக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சும்மா அப்படி ஜாலிக்காக அப்படி பண்ணுறாங்க, எல்லாருக்குமே அப்படி பண்ணுவாங்க போல். அது மாதிரி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறாரு. ஒரு மூணு ரவுண்ட் அப்படியே தண்ணிக்குள்ளேயே ரவுண்ட் அடிச்சார் பாருங்க ஒரே இடத்துல. இந்த படத்துலலாம் வர்ற மாதிரி. அதெல்லாம் கூட நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு. செம்மையாக போட்டு ஓட்டினார். அந்த போட்டு ஓட்டுறவங்க நல்லா செம்மையாக ஓட்டினாங்க. சூப்பராக அப்படியே போய்கிட்டே இருந்தோம். நல்லா பெரிய ஏரிங்க இது, பேக் வாட்டரு. அதனால் நல்லா பெரிய இடமா இருக்குது, க்ளீனாக இருக்குது. நம்ம கொடைக்கானல்லாம் போனால் கூட அது கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். ஏ இந்த குளம் மாதிரி இருக்கும்ல அந்த ஏரி, கொடைக்கானல் ஏரி வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரம் போயிட்டு வர்றதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நல்லா இருந்தது போட்டிங். நீங்களும் வாங்க எல்லோரும். ஃபேமிலியோடு வரும்போது குழந்தைங்கள மட்டும் பத்திரமா பிடிச்சிக்கணும். ஏன்னா அவங்க அப்படி சாய்க்கிறப்பெல்லாம் கீழே கீழே விழுந்துருவாங்க. நம்ம அலட்சியமாலாம் வச்சுருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகக்கூடாது, பெரியவங்களாம் என்ஜாய் பண்ணிக்கணும். என்னெல்லாம் யங்ஸ்டராக இருந்தாங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்கள வச்சுருக்கும்போது கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கணும். ஏத்தாப்புலலாம் சூப்பராக போட் போகுது பாருங்கள், எல்லோரும் என்ஜாய் பண்ணி போகிறாங்க. அவங்க போட்லாம் ஒரு ஃபேமிலியில் ஃபுல்லாகவே இருக்காங்க, பதினாலு பேர் பதினஞ்சு பேருன்ட்டு அப்படியே எல்லாருமே ஏறிக்கிட்டாங்க. கொஞ்சமான எங்களை மாதிரி ரெண்டு பேர் மூணு பேர் போகிறவங்க இன்னும் ஒரு ஃபேமிலி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
தெரியும் போல அக்ஷயா தெரியுது.
இங்கேருந்து பார்த்தா எல்லா பில்டிங்கும் தெரியுது. கேளம்பாக்கம் பில்டிங் ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். சிப்காட்டெல்லாம் இங்கேருந்தே தெரியுது. பட்டர்ஃப்ளை பில்டிங்கு, அக்ஷயா, அப்புறம் ஹீராநந்தினி, எல்லா பில்டிங்குமே இதுலேருந்து தெரிஞ்சிச்சு. நாங்கள் பார்த்துக்கிட்டே போனோம். நல்லா செம்ம பிளேஸுங்க இது. நம்ம சென்னையில் வெயிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டு நம்ம வேறு ஏதோ ஒரு டூர் பிளேஸ் வந்த மாதிரி ஆகிடுது. அப்படியே ஊட்டி கொடைக்கானல் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு. சூப்பராக என்ஜாய் பண்ணோம் போட்டில், சூப்பராக இருந்தது. இறங்க தான் மனசு வரல. அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து இப்போ திருப்பி கொண்டு போக போகிறாங்க. டைம் கணக்கு இருக்குது இதுக்கு, சார்ஜு. நாங்கள் எடுத்தது வந்து கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் எடுத்தோம். இனிமேல் போகிறப்ப தான் நிறைய நேரம் எடுக்கணும். இன்னும் ஒரு பாருங்க, அங்கிள் வந்து என்னை எப்படி பிடிச்சிருக்காங்க பாருங்க. இப்போ போட்டை ஆட்டுறாரு அவர், கீழே விழுந்துருவேன். ஒரு பக்கம் வேறு செல்லு வேறு எடுத்துகிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன்னா அதனால் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாங்க, விழுந்துட போகிறான்னு சொல்லிட்டு. அவங்க பிடிச்சிருக்கிறதால தான் நானே பயம் இல்லாமல் உட்காந்துருக்கேன், இல்லைனாக்கா கத்த ஆரம்பிச்சிருவேன். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு போட்டிங்கு.
நிறைய மாடல் போட் இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், எது நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும், எது நம்மளுக்கு நல்லாயிருக்கும் போகிறதுக்குன்னு அந்த மாதிரியும் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பேர் போகிற போட்டு இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பின்னாடி இந்த படத்துலலாம் ரைடு போவாங்கல்ல, பின்னாடி உட்காந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக போவோம் ஒரு மோட்ரு, அது கூட வச்சுருக்குறாங்க இங்கே. அதில் வந்து பசங்கள்லாம் போகிறதுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கெல்லாம் இப்படி போக முடியாது. ஃப்ளமிங்கோ நிறைய இருந்துச்சுங்க. இந்த கரண்டி வாயன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பறவை அப்படியே மீனை முழுங்கிட்டு அப்படியே கழுத்தில் வச்சுக்குமே, நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுக்கும். அந்த பறவை வந்து இங்கே நிறைய இருந்தது. அதுவும் நல்லா பெருசாக குண்டு குண்டாக இருந்துச்சு. அதை நான் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஜஸ்ட் செம்மையாக இருந்தது. அது எல்லாமே பறந்து பறந்து போயிட்டு ஒரு சைடாக உட்காந்துருக்கு. அதோட ஃபேமிலி போல் அங்கே இருக்குது பாருங்கள். அங்கே போயிட்டு செட் ஆகிக்குது. அது நல்லா பெரிய சைஸ் வாத்து மாதிரி இருந்துச்சு. ஸ்வான் வாத்து இருக்குல்ல பாருங்க, எப்படி பறந்து போகுது பாருங்க. வீடியோவிலேயே பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்கள் அது பறந்ததெல்லாம் நான் எடுத்திருக்கேன். அங்கிளும் நானும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் இன்றைக்கி. ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் போயிட்டு. சரி வெளியில் போகலாம், கோவிலுக்கு தான் போகலான்னு கிளம்புனோம். போகிற வழியிலேயே முட்டுக்காடை பார்த்துட்டு முட்டுக்காடு போகணுன்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா கூட்டிகிட்டு போனாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு thanks சொல்லியாச்சு.
பாரு, அந்த பறவை கிட்ட போகுது பாரு, போடு.
போட்டிங் முடிய போகுது. ஆனால் இறங்குறதுக்கு தான் மனசே வரல. ஜாலியாக இருக்குது. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஜாலி ரைடாக இருந்தது. அங்கே கூட்டமாக தெரியுது பார்த்தீங்களா, கும்பலாக நிற்கிறாங்க எல்லாருமே. அது வந்து ஆதித்யா டிவிலேருந்து அங்கே வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷாப் இருக்குது, சாப்பாடு இருக்குது, ஸ்நாக்ஸ் இருக்குது, ஐஸ்கிரீம்ஸ் விற்கிது. அதனால் குழந்தைங்களுக்குலாம் வாங்கி கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். குழந்தைங்கள மட்டும் சேஃப்டியாக கூட்டிகிட்டு வரணும்னு நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா அப்படியே சாய்க்கிறப்பெல்லாம் குழந்தைங்க ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் அதை சொன்னேன். மற்றபடி எல்லாமே ஜாலியாக இருக்குது இங்கே. செமையாக இருக்கா இந்த வீடியோ? சூப்பராக இருந்துச்சுங்க ரைடிங்கு. முடிய போகுது. நான் அப்படியே ஒரு இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து sheelasfivestarskitchen தான். அடிச்சிங்கன்னா என்னோடய வீடியோஸ் வரும். அதிலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் இந்த முட்டுக்காடு ரைடிங் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.